Hello friend, இப்போ perfect deal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிடிக்ஷன் எஃபெக்ட் பார்ப்போம்.
Hello. Okay.
So இதில் ஒரு this is my prediction card.
Okay.
இது regular deck of cards.
Okay.
இதில் சம் நம்பர்ஸ் இருக்குது, numerical numbers
Okay.
one to five some numbers இருக்குது.
ம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ ஏதாவது ஒரு ரெண்டு நம்பர் ரெண்டு கார்டை செலக்ட் பண்ணுங்க. மற்ற கார்ட்ஸை தனியாக எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிடலாம் மற்ற கார்ட்ஸை. ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண கார்டு என்ன கார்டு டேர்ன் பண்ணி பாருங்க.
Two five.
Fifty two.
S.
இப்போ நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணி வச்சுடுங்க. ஓகே, போதுமா இல்லை ஃபிஃப்டி டூ வச்சுக்கிறீங்களா?
இல்லை, இப்படியே இருக்கட்டும்.
ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் செலக்ட் பண்ண நம்பர், ரேண்டமாக செலக்ட் பண்ண நம்பர். இது டூ டிஜிட் நம்பர். இது இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா செவன் வரும்.
ஆமாம்.
So twenty five minus seven எவ்வளவு?
Eighteen.
Eighteen. So your selected number is eighteen, right?
Eighteen. Yes.
ரேண்டமாக செலக்ட் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுருக்கீங்க.
Yes.
So இது ரெண்டு டிஜிட்டை கூட்டினா செவன் வருது, இதை கழிச்சா எயிட்டீன் வருது. So regular deck of cards நான் இதில் ஒன்று வச்சுருக்கேன்.
ம்.
வெல் ஷஃபிள்டு கார்ட்ஸ் கார்ட்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண நம்பர் வந்து எயிட்டீன் வருது.
ம்.
One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen. Eighteen your selected number, right?
Yes. Yes.
So உங்கள் செலக்டட் கார்டை பக்கத்தில் வச்சுருக்கிறேன். இது என்னுடைய ப்ரிடிக்ஷன் கார்டு.
ம்.
ஸோ ப்ரிடிக்ஷன் கார்டை டேர்ன் பண்ணுறேன். That is eight of clubs. Your selected கார்டை டேர்ன் பண்ணுறேன். That's also eight of clubs. So இது எல்லாமே சேம் கார்ட்ஸாக இருந்ததுன்னா இதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
ஆமாம்.
நான் இதில் பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ்,
ஆமாம்.
எல்லாமே டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ்.
சூப்பர்.
இது பாருங்கள், எல்லாமே different cards. Each and every card is different.
Yes.
Each and every card is different.
Yes.
This is perfect deal.